மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நேற்றைய நாளிலும் இதே வசனத்தை தான் நாம் தியானித்தோம். துணிகரமான பாவங்களுக்கு நம்மை விலக்கி காக்கிறது. தேவனுடைய வார்த்தை துணிகரமான பாவங்களுக்கு நம்மை விலக்கி காக்கிறது. இன்றைக்கும் அதே வார்த்தையிலே இன்னொரு பகுதி இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை உத்தமனாக்குகிறது, நம்மை உத்தமியாக்குகிறது. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆண்டவர் முதிர் வயதிலும் கூட நம்மிடத்திலே உத்தமத்தை எதிர்பார்க்கிறார், உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். ஆபிரகாம் 99 வயதாக இருக்கும்போது 99 வயதாயிருந்த ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து, நான் உன்னை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமோ? கடற்கரை மணலை உன்னால் எண்ணக்கூடுமோ? எப்படி உன்னால் எண்ணக்கூடாததா இருக்கிறதோ அதே போல உன்னுடைய சந்ததியும் எண்ணக்கூடாத அளவிற்கு நான் உன்னை பெருக பண்ணுவேன். ஆனால் எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்திலே உத்தமத்தை எதிர்பார்க்கிறார், உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். 2 நாளாகமத்தின் புத்தகத்திலே 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது தம்மை பற்றி, உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிறவர்கள் மேல் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கிலும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. நாம பார்க்கிறோம், வார்த்தையிலே வாசிக்கிறோம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சில வேளைகளிலே ஆண்டவர் சோதனையை அனுமதிக்கிறார். ஏன் சோதனை அனுமதிக்கிறார்? ஏன் உபத்திரவத்தை அனுமதிக்கிறார்? ஏன் பாடுகளை அனுமதிக்கிறார் என்று சொன்னால், உங்களை சுத்த பொன்னாய் மாற்றும்படிக்கு. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிற்பாடு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள் தங்கள் முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் செழிப்புமாயிருப்பார்கள். கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்களைத்தான் கர்த்தர் சபையிலே கொண்டு வந்து நாட்டுகிறார். ஏன் நாட்டுகிறார்? ஏன் சபையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார்? நாம் உத்தமனாய் காணப்பட வேண்டும், நீதிமானாய் என்றும் காணப்பட வேண்டும். தேவனுடைய வருகை எப்பொழுது இருந்தார்? அவருடைய வருகைக்கு முன்னதாக நாம் எதிர்கொண்டு செல்ல வேண்டும். அந்த புத்தி உள்ள கன்னிகள் எரிகிற தீவட்டியோடு எண்ணெய் எடுத்துக் கொண்டு சென்ற ஆயத்தத்தோடு மணவாளனை எதிர்கொண்டு சென்றது போல நாமும் அவ்விதமாய் காணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உத்தமனாய் உத்தமையாய் உன்னை உருவாக்கத்தான் தேவனுடைய வார்த்தை உனக்கு உதவி செய்கிறது. வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், இந்த வார்த்தைக்கு செவி கொடுங்கள். எனக்கு செவி கொடுக்கிறவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்து காலத்திலும் பயப்படாமல் அமைதியாகிருப்பான். உடைய வார்த்தை வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, உடைய வார்த்தையை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, உடைய வார்த்தையை கை கொண்டு நடக்கிறவர்களாய் காணப்படுங்கள், வார்த்தையின்படி செய்கிறவர்களாய் காணப்படுங்கள். நிச்சயம் நீங்கள் உத்தமனாய், நிச்சயம் நீங்கள் உத்தமியாய் என்றும் காணப்படுவீர்கள். எத்துன்ப வேளையிலும் நீங்கள் நீதி செய்கிறவர்களாய் நியாயம் செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, எங்களுக்கு போதுமானவரே, வாழ்க்கை பயணத்தில் மிக தூணாய் வருகிறவரே, உம்முடைய வார்த்தை என்கிற திருவுணவினாலே எங்களை வளமாய் போஷிக்கிறவரே, ஒரு மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைக்கிறான் என்கிற உம்முடைய வார்த்தையின்படியாக எங்களை பிழைப்பூட்டுகிறவரே, துணிகரமான கிரியைகளுக்கு எங்களை நாளும் தப்புவிக்கிறவரே, எங்களை உத்தமனாய் உத்தமியாய் மாற்றுகிறதிலே சிந்தை உள்ளவராய் இருக்கிறவரே, கோணல மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களாய் கபடற்றவர்களாய் மாயமற்றவர்களாய் உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறவரே, உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை உருவாக்குவீராக, உருமாற்றுவீராக. ஆண்டவரே, உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாய் என்றும் நாங்கள் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எங்களை பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.